தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். மரிய மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, அன்னை மரியாவின் அன்பு பக்தர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அக்டோபர் மாதம் என்றாலே ஜெபமாலை அன்னைக்கு ஒப்பு கொடுக்கின்ற சிறப்பான மாதம் என்று நம் எல்லோருக்கும் தெரியும். இந்த நாட்களில் மரிய மாதா தொலைக்காட்சி வழியாக ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாவின் காட்சிகளை நாம் கேட்டு தியானித்த வண்ணமாக இருக்கிறோம். எனவே இந்த நாளில் அன்னை மரியாள் மெக்சிகோ நாட்டில் தன்னை குவாதலூப்பே அன்னை என்று வெளிப்படுத்திய அந்த காட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மெக்சிகோ நாட்டின் புறநகர் திபயாக் என்கின்ற ஒரு மலை அடிவாரம். இங்கு அஸ்டக் என்று சொல்லப்படுகிற மிகவும் எளிமையான அடிமையாக நடத்தப்பட்ட பழங்குடி இன மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். இவர்களில் ஒருவர்தான் குவான் தியாக்கோ என்கிற 57 வயது நிரம்பிய ஒரு சாதாரணமான மனிதர். ஆனால் இவர் இறை பக்தி உடையவர், கடவுள் மீது அளப்பெரிய நம்பிக்கை கொண்டவர், ஒவ்வொரு நாளும் தவறாது திருப்பலியில் பங்கெடுப்பவர், மறைக்கல்வி போதனைகளை தன் 57 வயதிலும் அவர் ஆர்வமாய் ஒவ்வொரு நாளும் கேட்பவர். இப்படி ஒரு சாதாரணமான மனிதனாக வாழ்ந்த இவர் ஒரு நாள் திருப்பலிக்கு பங்கெடுத்துவிட்டு வழக்கம் போல இந்த திபயாக் மலை வழியாக சென்று மீண்டுமாக மலை வழியாக இறங்கி இல்லம் செல்லுகின்ற இவர்கள் 1531ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி அன்று இந்த மனிதருக்கு அன்னை மரியாள் தன்னை குவாதலூப்பை அன்னை என்று வெளிப்படுத்தி தனக்கென அந்த இடத்தில் ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என இவரிடம் ஒரு செய்தியை சொல்லி அதனை இந்த மாநகரத்தின் ஆயரிடம் சென்ற அறிவி என அனுப்பி வைக்கிறார்.
குவான் தியாகோவும் அன்னை மரியாள் தனக்கு காட்சி கொடுத்த அந்த அற்புதமான நிகழ்வை மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆயரை சந்தித்து அவர் அழகாய் பகிர்ந்து கொள்ளுகிறார். அந்த காட்சி என்பது அந்த அதிகாலை பொழுதிலே வழக்கத்திற்கு மாறாக இதுவரையும் அவர் கண்டிராத கேட்டிராத அளவுக்கு பறவைகள் மென்மையாக பாடுவது போன்று அவர் உணர்கிறார். மலையின் உச்சியில் மிக பிரமாண்டமான ஒளி பிரகாசம். ஆனால் அங்கிருந்து அவர்களுடைய குலமொழியாகிய நவ்காத்தில் என்கின்ற மொழியிலேயே குவான் தியாகோ என்று ஒரு பெண்மணி அழைப்பது போன்றும் அவருக்கு சத்தம் கேட்கிறது. தன் பெயர் சொல்லி அழைப்பதை காது கொடுத்து கேட்ட அவர் மலை உச்சியை அண்ணார்ந்து பார்க்கிற போது தங்கள் இன பெண்கள் அணிந்திருக்கின்ற அந்த ஆடை தோற்றத்திலே அன்னை மரியாள் தன் கருவறையில் குழந்தை இயேசுவை தாங்கி இருப்பது போன்றும் தன்னை சூழ்ந்து ஒளிமயமான பிரகாசம் தோன்றுவதும் இவர் கண்ணார கண்டு மெய் மறந்து மெய் சிலிர்த்து நிற்கிற போது மலையின் உச்சிக்கு குவானை அன்னை மரியாள் அழைக்கிறார். அவரும் சென்றவுடன் தனக்கென ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என ஆயரிடம் சொல்ல சொன்னார் என்பதை அந்த பக்தி பரவசமான அந்த காட்சியை ஆயரிடம் சொல்ல யாவற்றையும் நிதானமாக பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஆயர், நீர் இன்னொரு நாள் வாரும் பார்த்து கொள்ளலாம் என்று அனுப்பி வைத்தார். தான் கண்ட அந்த ஒளிமயமான அதிசயத்தை ஒரே வார்த்தையிலேயே ஆயர் முடித்து விட்டார்களே என்று சற்று மனவேதனையோடும் கலக்கத்தோடும் மலையேறி இல்லம் திரும்பிக் கொண்டிருந்த அதே நாளில் மாலை 5 மணிக்கு மீண்டும் அன்னை மரியாள் யுவான் தியாகோவுக்கு தோன்றுகிறார். ஆயர் சொன்னதை அன்னை மரியாவிடம் சொல்ல, அன்னை மரியாள் குவானை பார்த்து, நீர் சோர்ந்து போகாதீர், நீர் நாளைய தினம் ஆயரிடம் சென்று எனக்கென இந்த இடத்தில் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நான் சொன்ன செய்தியை மீண்டும் கொண்டு செல்லும் என்று சொல்ல, குவான் தியாகோவும் அன்னை மரியாவுக்கு கீழ்ப்படிந்து நாளைய தினம் நான் இந்த செய்தியை கொண்டு செல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு இல்லம் திரும்பினார். அதே போன்று அடுத்த நாள் ஆயரை சந்தித்து இரண்டாவது காட்சியையும் அவர் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்ட போது எளிதாகவே ஆயர் குவான் தியாகோவை பார்த்து, எனக்கு ஏதாவது அடையாளம் கொடுத்தால் அது பற்றி நாம் யோசிக்கலாம் என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தார். இன்னும் கொஞ்சம் வேதனையோடு வருத்தத்தோடு அவர் மலை ஏறி இல்லம் திரும்பி கொண்டிருக்கிற போது அடுத்த நாள் மாலை 3 மணிக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறார். இந்த காட்சியின் வேளையில் நடந்ததை யுவான் தியாகோ அன்னை மரியாளிடம் சொல்ல, அவர் சொல்லிவிட்டு சொல்லுவார், எனக்கு பதிலாக நீங்கள் இன்னொரு நபரை அனுப்புங்கள், ஆயர் ஒருவேளை சம்மதிக்கலாம், என்னை அனுப்பாதீர்கள் என்று சொன்னதும், எனக்கு நான் கொடுக்கின்ற இந்த செய்தியை சொல்ல நிறைய மனிதர்கள் உண்டு, வானதூதர்கள் உண்டு. ஆனால் இந்த குறிப்பிட்ட பணிக்காக எனக்கென இந்த அழகான ஆலயத்தை அமைப்பதற்கு எனக்கும் ஆயருக்கும் இடை தொடர்பாளராக நீதான் இருக்க வேண்டும். எனவே நீதான் இந்த செய்தியை மீண்டுமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்ல, சரி நான் கொண்டு சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். எனவே நீ கேட்டபடியே உனக்கு ஒரு அடையாளத்தை நாளை தருவேன், நீ நாளை வா என்று அனுப்பி வை. அன்னை மரியாள் சொன்னதை கேட்டு இல்லம் திரும்பிய குவான் தியாகோ இல்லத்துக்கு சென்றதும் அவருடைய மாமாவுக்கு நோய்வாய்ப்பட்ட அவர் மிகுந்த வேதனைப்பட்டு அவர் இக்கட்டான நிலையில் இருப்பதை அவர் பார்க்கிறார். எனவே மாமாவை உடனிருந்து கவனிக்க வேண்டும் என்பதற்காக அடுத்த நாள் மலையில் அன்னை மரியாள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தன்னை அழைத்த அந்த வேளையில் குவான் தியாகோ அந்த மலைக்கு செல்லவில்லை. தன்னுடைய மாமா உடல்நல குறைவினால் அவதியுற்று வருகிறார் என்பதை பார்த்து கொண்டிருந்த இந்த குவான் தியாகோவுக்கு அன்னை மரியாள் சொன்னபடியே குறித்த நேரத்தில் அந்த நாளில் அந்த காட்சிக்காக செல்ல விருப்பமில்லை. எனவே அடுத்த நாள் அதிகாலையில் திருப்பலிக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம். அதே வேளையில் வழக்கமாக தான் சொல்லுகின்ற பாதையில் சென்றால் ஒருவேளை மீண்டும் அன்னை மரியாள் காட்சி கொடுப்பாரோ என்று நினைத்தாரோ என்னவோ, அவர் மாற்று வழியாக ஆலயம் செல்வதற்கு சென்று கொண்டிருக்கின்ற அந்த அதிகாலை வேளையில் அன்னை மரியாள் அவர் சென்று கொண்டிருந்த பாதையில் நான்காவது முறையாக அவருக்கு காட்சி கொடுக்கிறார். என் அன்பு மகனே, என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? உன் மாமாவிற்கு நான் நலன் கொடுக்க மாட்டேனா? என் அன்பையும் கருணையையும் இரக்கத்தையும் என்னை நம்பி வருகின்றவருக்கு நான் நிறைவாக கொடுப்பேனே. உன்னை நான் என்னுடைய இதயத்தில் அல்லவா பொதிந்து வைத்திருக்கிறேன். உன்னை நான் என் கரத்தில் தாங்கி அல்லவா பாதுகாக்கிறேன். ஏன் நீ மாற்று வழியாக வந்தாய்? எனவே நீதான் இந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும், அடையாளம் தருகிறேன் என்று சொல்லி மலை உச்சிக்கு செல், அங்கு மலர்கள் பூத்திருக்கும், அவற்றையெல்லாம் பறித்து வா என்று அனுப்பி வைக்கிறார். மலை உச்சிக்கு செல்லுகிறார். தனக்குள்ளே யோசனை செய்கிறார், இந்த குளிர்காலத்தில் எப்படி பூக்கள் பூக்கும்? ஆனாலும் மலை உச்சிக்கு செல்லுகிற போது விதவிதமான நிறங்களில் வண்ணங்களில் மலர்கள் பூத்திருப்பதை மகிழ்ச்சியோடு கண்டு பரவசமடைந்த யுவான் தியாகோ இந்த மலர்களை எல்லாம் வேக வேகமாக அவர் பறிக்கிறார்.
மலர்களை எல்லாம் பறித்து தான் அணிந்திருந்த மேலாடையில் யாவற்றையும் போட்டு அப்படியே பத்திரமாக மலை இறங்கி வருகிற போது அன்னை மரியாளிடம் காட்டுகிறார். அன்னை மரியாள் மலர்களை பார்த்து அவற்றையெல்லாம் அந்த மேலுடையில் அழகாக வைத்து கொடுத்து இதை ஆயரிடம் கொண்டு அடையாளமாக காண்பி என்று சொல்ல, ஆயரை அதே டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி அன்று ஆயரை சந்தித்து அந்த மலர்களை எல்லாம் அன்னை அடையாளமாக கொடுத்ததாக அந்த இடத்திலேயே அவர் அப்படியே கொட்டுகிறார். கொட்டுகின்ற போது அந்த மைதானம் முழுமையாக மலர்களால் நிறைகின்றன. அவருடைய மேலுடையில் அவர் கண்ட முதல் காட்சியில் அன்னை மரியாள் தன்னை குவாதலூப்பே அன்னை என்று எப்படி வெளிப்படுத்தினாரோ அதே ரூபம் தெல்மா என்கின்ற அழைக்கப்படுகிற மெக்சிகோ நாட்டினுடைய சிறப்பாக கருதப்படுகிற அந்த துணியில் அன்னை மரியாள் அழகாய் காட்சி கொடுத்ததை ஆயர் கண்டு பூரிப்படைகிறார். அந்த இடத்தில் புதிய ஆலயத்தை அன்னை மரியாவுக்கென்று குவாதலூப்பை அன்னை என்று அவர் நிறுவுகிறார். அன்பிற்கினியவர்களே, இந்த அருமையான குவாதலூப்பே அன்னை என்று தன்னை வெளிப்படுத்திய அன்னை மரியாள் இந்த காட்சி வழியாக நமக்கு இன்று தருகின்ற அழகான படிப்பினைகள் என்ன என்று யோசனை செய்தால், ஒன்று, இந்த குவான் தியாகோ போன்று நாமும் எளிமையான உள்ளத்தோடு தாழ்ச்சியான மனதோடு வாழ வேண்டும் என்கின்ற அழகான நற்பண்பினை இந்த அன்னை மரியாள் கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவதாக, அன்னை மரியாள் வலிமை உடையோர்களுடைய அல்லது செல்வந்தர்களுடைய அன்னை அல்ல, அவர் நலிந்தோருடைய, ஏழைகளுடைய, ஏழை எளியவர்களுடைய அன்னையாக அவர் இருக்கிறார் என்கின்ற பாடத்தையும் நாம் கற்றுக்கொள்கிறோம். வாழ்க்கையில் வலிகள், துன்பங்கள், வேதனைகள் வந்தாலும் கடவுளை நம்பி வாழ்வோரை அன்னை மரியாள் கைவிடார் என்கின்ற மூணாவது படிப்பினையையும் நாமும் இந்த காட்சி வழியாக உணர்ந்து கொள்ளுகிறோம். நான்காவதாக, இந்த அன்னை மரியாள் நம் யாவரையும் அன்பாய் அரவணைத்து தன் கருணையால் இரக்கத்தால் பாதுகாத்து வழிநடத்துபவர் என்பதையும் உணர்கின்றோம். இறுதியாக, குவாதலூப்பே என்று தன்னை வெளிப்படுத்திய அன்னை மரியாள் மெக்சிகோ மாநகரத்தின் அஸ்டெக் என்று மிகவும் கீழ்த்தரமாக பார்க்கப்பட்ட இந்த ஏழை எளிய பழங்குடி மக்களுடைய அமைதிக்காக, நிம்மதிக்காக, ஒருங்கிணைந்த ஒற்றுமையான வாழ்வுக்காக தன்னை குவாதலூப்பை அன்னை என்று மீண்டும் மீண்டுமாக அவர் வெளிப்படுத்துகிறார். அவரும் இந்த காட்சி வழியாக நாமும் நாம் வாழுகின்ற குடும்பத்தில், சமூகத்தில் தாழ்ச்சியான உள்ளம் கொண்டோராய், ஏழை எளிய மக்கள் மீது கரிசனையும் அக்கறையும் உள்ளோராய், வாழ்க்கையில் வலிகள் துன்பங்கள் வருகிற போது கடவுளை உறுதியாக நம்புகின்ற மனிதர்களாய் நம் குடும்பங்களில் சமூகத்தில் அமைதியை ஏற்படுத்துகிற, இணைந்து வாழுகிற நல்மனம் கொண்டோராய் அன்னையின் கருணையையும் இரக்கத்தையும் அனுபவிக்கின்ற மக்களாய் வாழுகின்ற நல்ல அழைப்பினை குவாதலூப்பை அன்னை நமக்கு தருகிறார். அழைப்பின்படி வாழ இந்த நாள் செய்தி தரப்படுகிறது. நன்றி.